நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி பார்க்கலாம். வேர்க்கடலை பர்ஃபி. அதுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு ரெண்டு கையால் தேய்ச்சி எடுத்தாவே அதோட தோலெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் பொடிச்சு வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வடிகட்டின வெள்ளைப்பாகை திரும்பவும் கடாயில் சேர்த்துட்டு பொடிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடியையும் சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த அளவுக்கு பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு பதம் வந்ததும் நெய் தடவின தட்டில் சேர்த்துருங்க. ஒரு நெய் தடவின ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போதே உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான வேர்க்கடலை பர்ஃபி ரெடி ஆகிடும்.